அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome to AMEE time pass. இன்றைக்கு என்ன சேனலில் மில்க் புடிங் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டிலே கிடைக்கக்கூடிய 3 இன்க்ரீடியன்ஸை வச்சு பெர்ஃபெக்டான மில்க் புடிங். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி மட்டும் பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். மில்க் பவுடர் 125 கிராம், சுகர் 150 கிராம், முட்டை 2, வெனிலா ஒரு டேபிள் ஸ்பூன். ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கரமலைஸ் பண்ணிக்கோங்க. சுகர் கரமலைஸ் பண்ண பாகுபதமெல்லாம் தேவையில்ல. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரங்காட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கேக் ட்ரே ஒன்றில் அந்த சிரப்பை வந்து ஊற்றிக்கோங்க. அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க எல்லா பக்கமும் படுற அளவுக்கு. இன்னொரு பேனை ஸ்டவ்வில் வச்சு நாங்கள் அளந்து வச்சு இந்த மில்க் பவுட்ரு ஆட் பண்ணி நாங்கள் அளந்த கப்பால் 2 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் மாதிரி குக் பண்ணிக்கோங்க. நல்லா பாயில் ஆகும் வரைக்கும். பாயில் பண்ணிக்கிற மில்கை வந்து நல்லா கூல் டவுன் ஆக வைங்க கம்ப்ளீட்டாக. முட்டையில் இருக்கிற அந்த ஒயிட் பார்ட்டை ரிமூவ் பண்ணுங்கள். அப்போ தான் எக்கில் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். முட்டையையும் சுகரையும் ஒரு விஸ்கொண்டு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட வெனிலா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுகரை நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா கரைச்சிக்கோங்க. உங்களுக்கு சுகரை பவுடர் பண்ணி மெல்ட் பண்ணிக்கொள்ளலாம். நான் காய்ச்சி வச்ச மில்க் வந்து நல்லா ஆறிக்கணும் கம்ப்ளீட்டாக. அதை நல்லா வடிச்சுக்கோங்க. வடித்து ஆட் பண்ணிக்கோங்க எக்கோட. இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சுகரெல்லாம் கரெக்டாக இருக்காண்டு. போதாட்டி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக ஆறிக்கணும், ஏண்டா அந்த எக் வேகாமல் இருக்கணும். கேரமலைஸ் பண்ணி வச்சுக்கிற ட்ரேயில் வந்து மில்க் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. குயிக்காகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய டெசர்ட் ஒன்று தான். இன்ஷால்லா செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு யார் சரி கெஸ்ட் என்னமாலும் வந்தால் டக்குன்னு செஞ்சு கொள்ளையிலும். கேக் பேனை நல்லா ஒரு ஃபாயில் பேப்பரால் நல்லா கவர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்டீம் பண்ணக்குள்ளே தண்ணிகள் உள்ளுக்கு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா சூடாக இருக்கிறதால ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சு எங்களோட ட்ரேயை உள்ளுக்கு வச்சுக்கோங்க. அதை மேலால் மூடி ஒன்று போட்டு மூடிக்கோங்க.
ஒரு 30 மினிட்ஸ் கழித்து திறந்து பாருங்கள். டூத்பிக் கொண்டால் இன்செர்ட் பண்ணி பாருங்கள் வெந்திக்காண்டு. அது ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்திக்கும். நல்லா கூல் டவுன் ஆயினத்துக்கு பிறகு ஒரு 2 ஹவர்ஸ் மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க. அப்போ தான் நல்லா இருக்கும் டெசர்ட். அதுக்கப்புறம் ஓரமெல்லாம் நல்லா கட் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி பேனுக்கு மேலே ட்ரேயை வச்சு திருப்பிக்கோங்க. அப்போ சரியாக வரும். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற பெரிய ஹெல்ப்பால் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். பாய். அல்லாஹ் காவல் ஆல்.